கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லோருக்கும் தகப்பனானான். தேவன் மரித்தோரிலிருந்து உயிர்ப்பிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அதை முதல்ல இன்னைக்கு காலையில் புரிஞ்சுக்கிடணும். ஒவ்வொரு நாளும் அவர் நம்மளை உயிர்ப்பிக்கிற தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். இல்லாதவைகள் இந்த உலகத்திலே அண்ட சராசரிகளிலே வெறுமையா இருந்த நேரத்திலே தேவன் அவருடைய வார்த்தைகள் மூலமாக இல்லாத ஒன்று, அதாவது இந்த உலகத்தில் ஒரு தன்மை இல்லை, சூரியன் உண்டாகாத கடவதாக, பூமி உண்டாகாத கடவதாக, நட்சத்திரங்கள் உண்டாக கடவ என்று அவருடைய வார்த்தையை பிறப்பிக்கிறார். இல்லாதவைகளை இருக்கிறவை போல அழைக்கிறார். இந்த இடத்துல இருக்கு, அவரு கண்களுக்கு தெரிகிறது. அதே போலதான் மனிதனுடைய வாழ்க்கையிலே தேவனை அறிந்தவர்கள் அவர்கள் என்ன வேணும்னாலும் இப்பொழுது இருக்கிறது போல அவர்கள் அதை நினைத்து கொண்டு தேவன் மூலமாக அதை பெற்றுக்கொள்கிறார்கள். அது எப்பொழுது தேவனுக்குள்ளே இருக்கும் பொழுது, உயிர்ப்பிக்கிற தேவனுக்குள்ளே இருக்கும் பொழுது, இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிற இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லோரும் தகப்பனான தவ த தேவன் நம்ம கூட இருக்கும் பொழுது நமக்கு அவர் தகப்பனாக இருக்கிறார். அவர் நம்ம நமக்கு எல்லாவித காரியத்தையும் செய்கிறவர் நமக்கு கூட இருக்கிறார். இல்லாதவைகள் இந்த பூமியில நமக்கு எது இல்லையோ அதையெல்லாம் அழைத்து தரக்கூடிய தேவன், அதையெல்லாம் அழைக்கிறவர். அவர் ஏற்கனவே இல்லாததெல்லாம் இங்கே கொண்டு வந்துட்டார். இந்த பூமியில எது எது வேணுமோ மனுஷனுக்கு எல்லாத்தையும் வார்த்தை மூலமாக பிறப்பித்து விட்டார். அதே போல நீங்களும் வார்த்தை எடுத்து அந்த வார்த்தை சொல்லும் பொழுது இல்லாதவைகள், இந்த உங்க வீட்டில் ஒரு பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்கா, இப்போ இல்லை, அது திரும்ப வரணும். இப்போ இந்த இடத்துல இல்லை இல்லாத ஒரு பொருளை நீங்கள் கொண்டு வரணும்னா உங்களுடைய வார்த்தையில தான் இருக்குது. வீட்டில் ஐஸ்வர்யங்கள் தங்கும், இப்போ தங் இல்லை அப்படின்னா நீங்கள் சொல்லணும், ஐஸ்வர்யம் என் வீட்டிலே தங்கும், என் வீட்டில் நோய் இருக்க, என் வீட்டில் வாதை என் கூடாரத்தை அணுகாது. இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லும் பொழுதுதான் இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு, அந்த மாதிரி ஒரு தேவன் நமக்குள்ள இருக்கிறார். அவர் உயிர்ப்பிக்கிற தேவன். இப்பொழுது நீங்களும் உங்கள் வீட்டில் எல்லா காரியங்களும் வேணுமா, நன்மை வேணுமா, சுகம் வேணுமா, ஐஸ்வர்யம் வேணுமா, கடத்திலிருந்து விடுதலை வேணுமா, எல்லாமே தேவன் எப்படி ஆதியாகமத்தில் அவர் திருஷ்டி எல்லா பொருளையும் சிருஷ்டித்தாரோ, பூமி உண்டாகாத கடவுள் எல்லாத்தையும் உண்டு பண்ணி எல்லாம் நல்லதென்று கண் நல்லதென்று கண்டார். ஆனால் அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது பாடம் என்னவென்றால், இல்லாதவர்களை கொண்டு வருகிற தேவன் இப்போ உங்களுக்குள்ள இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், வார்த்தையை நீ பிறப்பிக்கு. ஒவ்வொரு நாளும் நீ உன்ட வீட்டில் இல்லையா, எந்த ஒரு பொருளாதாரத்தில் பிரச்சனை எல்லாம் இல்லாத இருக்க காரணம் இருக்கும் பொழுது நீ வார்த்தை கொண்டு சொல்.
நான் எப்படி அந்த வார்த்தை கொண்டு ஒரு வெறுமையாக இருந்த உலகத்தை, ஒண்ணுமே இல்லை, ஆனால் தேவன் எல்லாத்தையும் சொல்றார் வார்த்தை மூலமாக, அது உண்டாய்விட்டது. அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலே இன்று அவர் சொல்லுகிறார், இல்லாதவைகளை இருக்கிற போல உங்களுக்கு வேணுமென்றால் வார்த்தை கொண்டு வந்து சொல்லுங்கள். அவர் உங்களுக்கு உயிர்ப்பிக்கிற தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். புதிதாக அவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானிக்கிறது. அவர் சொல்லுகிறார், நான் உனக்குள்ளே இருந்து இல்லாதவைகளை கொண்டு வரப்போகிறேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த அதிகாலையிலே நீங்கள் வீட்டில் எதை பற்றி நீங்கள் கவலைப்படாங்க. உங்க நீங்கள் சொல்ல வேண்டியது ஒரே ஒரு வேலை தான், வார்த்தை சொல்லணும். அவர் என்ன சொல்ல வ- வச்சிருக்கிறாரோ அதை எடுத்து நீங்கள் சொல்லணும். வீட்டில் ஐஸ்வர்யம் தங்குன்னா தங்கும். சொல்லிட்டீங்களா முடிஞ்சு. அது அந்த நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து கிடைக்கும். அதான் கர்த்தர் சொல்ல, மரித்தோர்லேருந்து உயிர் மரித்தோரை உயிர்ப்பிக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். கர்த்தர் உங்களுக்குள்ளே இருந்து உயிர்ப்பிக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.